Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து சற்றுமுன்பு தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வைங்க. ஸோ தமிழகத்தில் மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த தேதியில் உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அறிவிப்புகளை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் திருவிழாக்கள் பண்டிகைகள் இந்த மாதிரி கொண்டாடப்படும் போது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளூர் விடுமுறை லோக்கல் ஹாலிடே தொடர்பான அறிவிப்பாக பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயில் மூலமாக ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த டிஸ்ட்ரிக்கு எதனால் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறைன்னு பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. சேலத்தில் உள்ளூர் விடுமுறை. சேலம் மாவட்டம் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு வரும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை அன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. ஸோ அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அதிரடி உத்தரவு போட்டாங்க. இந்த உள்ளூர் விடுமுறைக்கு பதிலாக வரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று பணி நாளாக அறிவித்து சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தோன்னா ஆர்டர் போட்டாங்க. இந்த நிலையில் சேலத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா வர மூணாம் தேதி ஏழாம் தேதி ஆகிய இரு தினங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ எப்போவுமே நமக்கு லோக்கல் ஹாலிடே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த லோக்கல் ஃபெஸ்டிவலை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடும் விதமாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்காமல் ஸ்கூல் காலேஜஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து அப்டேட் பிரகாரம் நமக்கு சேலம் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே அப்படின்னு சொல்லி சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் அஃபிஷியலாக அப்டேட் கொடுத்துருக்காங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.